இது வந்து புதியவர்கள் கூட்டு முயற்சியில் உருவாகி இருக்க படம். இந்த படத்துக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு சோஷியல் காஸ் இருக்குது. சோஷியல் காஸ் வந்து ஒரு மனிதனும் கோத்ரூ பண்ணுற மன அழுத்தம், மன அழுத்தத்துக்கு தீர்வு வந்து இருக்குது. தீர்வு வந்து என்றைக்குமே ஒரு குடிபோதை இருக்காது. அதிலிருந்து அவங்க எப்படி அவங்களோட வாழ்க்கையை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு மிக உயரிய கருத்தில் இருக்குது. இப்போ வாழ்க்கைக்கு தீர்வு வந்து சூசைடும் ஒரு தீர்வான்னு இருக்குது. அது இருக்கா இல்லையாங்கிற சொல்கிற படம் தான் இந்த படம். இது புதியவர்கள் புதிய முயற்சியில் வந்திருக்காங்க. உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப முக்கியம். உங்களோட அன்பும் ஆதரவும் அவங்களுக்கு என்றைக்கும் வேணும். பிருத்திவிராஜ் பொறுத்த வரைக்கும் புதிய அறிமுக நடிகராக வந்திருக்காரு. அவருக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. நன்றி, வணக்கம்.
மேடம் மேடம்
மேடம் நடுவில் போங்க மேடம், உள்ளே போங்க.
அந்த பக்கமும்.
ஐயா வணக்கம். பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு நான் வந்து இந்த படத்தினுடைய திரைக்கதை வசனகர்த்தா. இதுதான் என்னுடைய முதல் படம். கண்டிப்பாக படம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். ஒரு ராத்திரியில் ஒருத்தனுடைய ஒரு வழி தான், அவன் வலியையும் அனுபவிப்பான், அதே நேரம் ஒரு அட்ராசிட்டியும் பண்ணுவான், அதே நேரம் வந்து அவனுக்கும் ஒரு பாடம் கிடைக்கும், அவனை பார்த்து நமக்கும் ஒரு பாடம் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு கதையமைப்பு கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் உணர்ந்திருப்பீங்கன்னு நம்புகிறோம். இது பொதுமக்களுக்கும் போய் சேரணும், பொதுமக்களும் வரணும். சின்ன படம், சப்போர்ட் பண்ணுங்க. இது இன்னும் நிறைய இடங்களுக்கு போகணும். இதை நீங்கள் பார்த்து எங்களுக்கு எல்லாத்துக்குமே உதவுங்க. தயாரிப்பாளர் புதுசு, இயக்குனர் புதுசு, எழுத்தாளர் புதுசு, ஒளிப்பதிவாளர் புதுசு. எங்களுக்கு வந்து ரெண்டே ரெண்டே ட்ரம்ப் கார்டு தான். ஒன்று கார்த்திக் அண்ணன், இன்னொன்று வந்து கோவிந்தசன் தான். உங்க ரெண்டு பேர் ஃபுல் சப்போர்ட்ல தான் நாங்கள் வந்திருக்கோம். உங்க ரெண்டு பேருமே இல்லை அப்படின்னா எங்களுக்கு தெரியல என்னங்கிறது. மேக்சிமம் இந்த படம் எல்லா இடத்துக்கும் போய் சேர்றதுக்கு அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களும் உதவணும்ட்டு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பத்திரிகை உறவுகளுக்கு முதல்ல வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் படத்தோட ஃப்ரெஷ் ஷோ அது குட் டே படத்தோட பேர். படத்தினுடைய தலைப்புக்கு ஏற்ற மாதிரி குட் டேவாக தான் இருக்கணும் எல்லாருக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு தான் அந்த தலைப்பும் வச்சது. ஆமாம், ஒரு எளிய வாழ்க்கை வாழக்கூடிய மிஸ்டர் சாந்தகுமார் அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் தன்னுடைய ஒரு நாள் இரவில் அவன் சந்திக்கிற இன்னல்கள், அவன் பெறுகிற ஞானம், இப்படியான ஒரு போக்கில் இந்த கதை இருக்கும். ஒரு மாலையில் தொடங்கி ஒரு இரவு முழுக்க அவன் என்னத்தை சந்திச்சான், அவன் என்னத்தை கற்றுக்கிட்டான், என்னத்தை வந்து உள்வாங்கிக்கிட்டான் அப்படிங்கிறத அந்த படமாக இருக்கும்.
இந்த படத்தில் எல்லாருமே பெரும்பாலும் புதியவர்கள் தான். என்னை உட்பட நான் புதியவர் தான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த கதைக்களம், இந்த படத்துக்கான பாடல்கள் இதெல்லாமே நானே புதுசாக பிறந்த மாதிரியான ஒரு உணர்வு தான் எனக்கு கொடுத்துச்சு. அதனால் இயக்குனரும் சரி, அரவிந்தன் தயாரிப்பாளர், நடிகராகவும் நடிச்சிருக்காரு, மைய கதாபாத்திரமாக நடிச்சிருக்காரு பிருத்திவி. அதே மாதிரி இந்த படத்தினுடைய எழுத்தாளர், ரைட்டர் வந்து அவரும் புரியுது, மைக்கேல் பூர்ணா. ஒளிப்பதிவாளர், எடிட்டர், படத்தொகுப்பாளரும் ரெண்டுமே அவர் தான் பண்ணியிருக்காரு. யாருன்னா மதன் மனதேவ். அவர் வந்து வெயில் போன்ற படங்களுக்கெல்லாம் வந்து எடிட் பண்ணவர். முதல் படமாக இருந்தாலுமே நிறைய அனுபவம் உள்ள தொழில் நுணுக்கமாக தெரிஞ்ச நண்பர்கள்லாம் சேர்ந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். இது அன்றாடம் நம்ம மக்கள், நம்ம தமிழ் மக்கள், தமிழ் ஆண்கள் குறிப்பாக சந்திக்கிற பிரச்சனையை அடிப்படையாக வச்சு படம் உருவாகியிருக்கு. திரைக்கதை அமைப்புமே அதுக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை விட்டு எங்கேயுமே ஒரு துளி கூட வெளியே போகாமல் வாழ்க்கைக்கு உள்ளவே நடக்கக்கூடிய ஒரு கதையாக இது இருக்கும். தாய்மார்களுக்கு, குறிப்பாக தாய்மார்கள் இந்த படத்தை வந்து பார்க்கணும்னு எங்கள் பட சார்பாக நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற பிரச்சனைகள்ல பெரும் பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதில் ஒன்று குடிங்கிற ஒரு பிரச்சனை. நம்ம தமிழ் சமூகம் மட்டும் இல்லை, இந்திய சமூகமே நிறைய போதைக்கு அடிமையாக இருந்தாலுமே பெரும்பாலும் உழைக்கும் மக்கள், எளிய மக்கள், விளிம்பு நிலை மக்கள், அன்னாடங்காட்சியில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனையாக குடிங்கிறது இருக்கு. அந்த குடியை உட்கொண்டதினால் ஒரு நல்ல ஒரு பையன் எப்படி தன்னுடைய இரவை வந்து எப்படி எப்படிலாம் போக்கணும் அப்படிங்கிறத அந்த கதையாக இருக்கும். அதனால உங்களோட எல்லாரோட சப்போர்ட்டும் எங்களுக்கு கொடுங்க. பத்திரிகை நண்பர்கள் படம்லாம் பார்த்துருக்கீங்க. அதனால நேர்மையாக, நியாயமாக, மனசுலேருந்து உண்மையாக ஒரு படத்தை நாங்கள் பண்ணியிருக்கோம். சிறு முதலீட்டில் பண்ண படம் தான், சிறு தொழில் தான் இது. உங்களுடைய வரவேற்பும் உங்களுடைய என்ன சொல்றது வாழ்த்துக்களும் எங்களை மேலும் மேலும் இந்த மாதிரியான பொருள் நிறைந்த சமூகத்துக்கு பயன்படக்கூடிய படங்களை தரணுங்கிற ஊக்கத்தை கொடுக்கும். எங்களோட டீம் சார்பாக எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியும் சொல்லிக்கிறேன் படம் பார்த்ததுக்கு. இந்த படத்தில் இருக்கிற நல்ல உண்மைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி ஜீவா சுப்பிரமணியம். குட் டே. ஒரு புதிய தொடக்கம் உங்ககிட்ட இருந்து எங்களுக்கு ஆரம்பமாகணும்னு நான் ரொம்ப நம்புறேன். இந்த படத்துல எல்லாருமே வந்து ரொம்ப உயிரை கொடுத்து வேலை செஞ்சிருக்காங்க. நான் கூடயே இருந்து பார்த்துருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் போகும்போது ஒவ்வொரு ப்ராப்ளம் இருக்கும். எல்லாத்தையுமே இவங்க ஃபேஸ் பண்ணிட்டு நைட்லாம் ஷூட்டிங் போகும். மேக்ஸிமம் எங்களுக்கு நைட் ஷூட் தான் இருக்கும். பிருத்வி அவர்களும் மைக்கேல் அவர்களும் அரவிந்த் அவர்களும் ஒவ்வொரு நாளுமே ஷூட்டிங் ஒரு ஒரு பிரச்சனை நடக்கும்போது எல்லாத்தையுமே வந்து ஷூட்டிங் நல்லா போகணும்னு சொல்லிட்டு கூட இருந்து தூங்காம செய்யாம உழைச்சாங்க. இந்த உழைப்பு வந்து இன்னைக்கு உங்க கண்ணு முன்னாடி வந்திருக்க. எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்க. படத்தை பத்தி எல்லார்கிட்டயும் கொண்டு போய் சேர்க்கறது வந்து நீங்க தான் முடியும். ஸோ எங்களுக்கு எல்லாமே புதியவங்க, நீங்க தான் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த படத்துல கோவிந்த் வசந்தா அண்ணாவும் நம்ம கார்த்திக் நேத்தா அண்ணாவும் ஒரு பெரிய பில்லரா எங்களுக்கு இருந்தாங்க. அவங்க மட்டும் இல்ல, காளி வெங்கட் அண்ணா, வேலராமமூர்த்தி ஐயா, மைனாந்தினி நந்தினி அக்கா, முருகதாஸ் அண்ணா, போஸ் வெங்கட் அண்ணா, இவங்க எல்லாருமே வந்து எங்களுக்கு வழித்துணையா வந்தாங்க. ஒரு பெரிய நதி வந்து வெள்ளம் வந்து தனக்குள்ள இருக்கிறதெல்லாம் கொட்டி தீர்க்கிறதுக்காக ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு கதாபாத்திரம் தான் பிருத்திவி அவர்கள் பண்ணியிருந்தாங்க. கடைசியா அந்த வெள்ளம் போக வேண்டிய இடத்துக்கு கரெக்டா போய் சேர்ந்துரும். அதுக்கப்புறம் அது அமைதியா அந்த நதி வந்து தான் வேலையை பார்க்க ஆரம்பிச்சோம். அப்படி ஒரு கதாபாத்திரம் ரொம்ப வேகமா வந்து ஓட வேண்டிய இடத்துல ஓடி, விழுக வேண்டிய இடத்துல விழுந்து கடைசியில சுமூகமா முடியும். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. அந்த வழித்துணையில நாங்க எல்லாம் அதுக்கு ஒரு அணைக்கட்டு மாதிரி ஒரு ஒரு இதுவா நாங்கெல்லாம் இருந்திருந்தோம் அந்த கதையில. ஸோ கண்டிப்பா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. உங்களால எங்களுக்கும் ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். முதல்ல எல்லாருக்குமே நன்றி. சின்ன படத்துக்கு இவ்வளோ ரெஸ்பாண்ட் பண்ணி வந்தது. வழக்கம் போல் ஒரு படம் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். அதுவும் சின்ன பொருட்செலவில் ஒரு படம் எடுக்கிறது வந்து மிக மிக கஷ்டமானது. அதை எடுத்து முடிச்சிட்டோம். எங்களுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை தான். நான் அடுத்து வர அப்கமர்ஸ் எல்லாருக்குமே அது வந்து ஒரு நல்ல படம், நம்ம கண்டென்ட் நல்லா இருக்குன்னா தைரியமாக ஃபஸ்ட்டு எடுத்துருவோம். அதை கண்டிப்பாக ப்ரமோட் பண்ணுற யாராவது ஒருத்தர் வந்துருவாங்க. பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் Krishna Prabhu sir, Prakash sir, Thangappavan sir, Guhan sir. ஏன்னா இவங்க இந்த படத்தை பார்த்து எனக்கு ரொம்ப ஷார்ட் டைமில் இந்த படத்தை உடனே ரிலீஸ் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் எங்களை இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்தது வந்து அவங்க தான். படம் எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சுட்டு இருக்கும்போது பிரபு சார் பண்ண உதவி வந்து உண்மையாக மறக்க முடியாத ஒரு இது. ஏன்னா இந்த மாதிரி சின்ன படங்களை வந்து அவர் கை வைக்கும் போது அது கண்டிப்பாக வெளியே தெரியும் ஃபஸ்ட் டைம். ஸோ அதுக்கு அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். படம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. உங்களோட சப்போர்ட் இதுக்கப்புறம் வந்து நாங்கள் எங்களோட வேலைகளை முடிச்சிட்டோம். இது வெளியே போய் சேர்க்க வேண்டியது வந்து உங்ககிட்ட ஒரு ஹெல்ப்பாக கேட்குறோம். சின்ன படங்களை முடிஞ்சவளோ இன்னும் கொஞ்சம் ப்ரமோட் பண்ணி எங்களை கொண்டு போய் ஒரு நல்ல இடத்துல விடுவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி.
பேசுகிறாரா?